இது நாலும் தான் எழுத்துக்கு அடையாளம். எல்லா எழுத்தையும் தேடிப்பாரு, ஆராய்ச்சி பண்ணிப்பாரு.
ஆமாம், வரும்.
எங்க போனியனாலும் அதான் அகரத்துல தொடங்குதுன்னு பாடினாரு. அப்ப எவ்வளவு மகத்துவம் இருக்கு இந்த தமிழுக்குன்னு பாரு.
சரி,
இப்ப ஐயனா இருக்கப்படாதுன்னு அரசாங்கம் நினைச்சிருக்கு. அப்ப எங்க ஐயா வாரியார் சுவாமியும் கீவா ஜெகநாத ஐயரும் போய் அந்த அரசாங்கத்தை அதிகாரிகள்கிட்ட உட்கார்ந்து, ஏன்டா தமிழ்ல கை வைக்கிறிய, தமிழ்ல கை வச்சா எவன்டா உருப்பட முடியும், அதனால ஐயனா ஒரு எழுத்து இல்ல 3 எழுத்து எடுக்காதீங்கன்னு நிறுத்தி வச்சதாக வரலாறு உண்டு. அதனாலதான் கடவுளை ஐயன்னு சொல்றான். ஐயன்னாங்கிறது அவ்வளவு மகத்துவமானது. அதனாலதான் குறியே குறியாது குறித்தறிய தனிவேல் ஐ குறிக்கும் நார் அருணகிரிநாதர். இன்னைக்கும் பாரு சாமியே ஐ சரணப்பா ஐயப்பான்னு சொல்றான். ஐயன்னா அவ்வளவு மகத்துவம். ஐய எழுத்தோட அப்பா சேர்ந்த ஐயப்பா, ஐயன்னா எழுத்தோட ஆறு விகுதி பெற்றால் ஐயனார். புரியுதா உங்களுக்கு? இந்த ஐயன்னா தொடங்கி ஐயான்னு சொல்ற வார்த்தை வேற, ஆனாவுல ஐயான்னு சொன்னா அந்த வார்த்தை வேற.
தாங்கள் தமிழாசிரியரோ?
இருக்கலாமே, தப்பென்ன இருக்கு, படிக்கணும்ல.
இல்லை, தமிழை பற்றி அழகா பேசுறீங்களே.
தமிழ் தானே என் உயிர் மூச்சு.
தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
நான் இறந்தாலும் தமிழ் படித்து இறக்க வேண்டும். என் உடம்பு வெந்தாலும் மனது சாம்பலும் தமிழ் வெந்தேச படித்தேசா.
அப்பனா நீங்க அப்பனா சென்னைக்கு போங்க, அங்கதான் தூய தமிழ் இருக்கு.
எதுக்கு? ஆமா,
குந்திக்கா வாத்தா கிழிச்சிருவேன் அதுங்களா?
கீச்சு தமிழ்நாட்டின் தலைநகரம் தரித்திரம்டா இந்த கொடுமை. என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடுகிறார். இந்த கோயம்புத்தூருக்கு போய் பாரு, அங்க தமிழ் ரொம்ப அழகா இருக்கு.
என்ன சொல்றீங்க ஐயா? நீங்க தமிழை பத்தி அழகா பேசுறீங்க. பள்ளிக்கூடத்துல ஒரு பிள்ளை படிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கு. வந்த பிள்ளைய அவங்க அம்மா தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, செவுல காட்டி அடிக்கிறாங்க.
என்ன தப்பு பண்ணுச்சு?
தெரியல. நான் போய் ஏம்மா பிள்ளைய போட்டு அடிக்கிற, பச்சை பிள்ளை இடமா பண்ணுச்சுன்னே.
அதானே.
உடனே அந்த அம்மா சொல்லுது, அட ஏப்பா நீ வேற, 1 லட்ச ரூபா கொடுத்து இங்கிலீஷ் மீடியத்தில் நான் சேர்த்திருக்கேன், பிள்ளை மம்மின்னு கூப்பிடாம அம்மான்னு கூப்பிடுது.
மம்மினா என்னன்னு தெரியலப்பா. மம்மினா என்ன?
இப்போ அதையும் சுருக்கிட்டாங்க.
என்ன மம்மா அப்புறம் புரோக்குறோம்.
மம்மியை சுருக்கி மோம் டாட் ஹ டாட் அப்படிங்கிறாங்க. விட்டா அடுத்து டேன் வாங்கி ஓல இருக்கு.
எவ்வளவு சுருக்கம். கழுத தேஞ்சி கட்டரும்பாச்சு. நீங்க மூச்சு மொழியும் ஒண்ணு.
ம் ம்
அதனாலதான் 21,600 மூச்சு அந்த ஊரோட வச்சேன்.
ஆ உ ம் ம்
என்ன அர்த்தம்? ஆ ஊ மா, ஆ ஊ மா, அகர உகர மகரம்.
ம்
அங்கதான் ஓம் என்ற சமத்து கொண்டு வருது.
ஓ
இருக்குது இல்லையா? அகரத்துல தொடங்கி உகரத்துல காத்து மகரத்துல ரசிக்கிறது இந்த உயிர்கள் எல்லாம்.
ம்
அதைத்தான் அந்த தத்துவம் சொல்லுது. ஆனாலும் மம்மின்னா அர்த்தம் என்னன்னா பிணம்னு அர்த்தம்.
ஆஹா
செத்து போன உடலுக்கு பணம் தானே, அதைத்தான் மம்மிங்கிறது.
ஆ
அது கிரேக்க மொழி.
ஆ.
அதை கொண்டு வந்து இங்க வச்சு நம்ம மம்மி மம்மின்னு பொணம் பொணம்னு கூப்பிட்டுக்கிட்டு
சாமி, எல்லா மொழிகளும் நம்ம இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சிருச்சு.
வந்துருச்சு.
எல்லா உணவு பழக்க வழக்கமும் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சிருச்சு.
பாரதி சொல்றேன், செப்பு மொழி 18 உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள். நீ என்ன வேணாலும் படி, தப்பு இல்லை, உனக்கு தேவைப்பட்டா. ஆனா நீ யார் மீது பற்றா இருக்கணும்? உன் தாய்மொழி மீது பற்றா இருக்கணும்.
அட ஏங்க, தாய்மொழி மேலேயும் பற்று இல்லை, தமிழ்நாடு மீதும் பற்றும் இல்லை, இந்தியா மேலேயும் பற்றும் இல்லை.
ம்,
வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை அடிமைப்படுத்தணும், இன்னும் மண்டி போட வைக்கணும், எனக்கு இன்னும் கீழ் பண்ணியிருந்ததா இருக்கணும்னு அமெரிக்காக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கியா.
ஆமா.
அதுக்கு நம்ம தலைவன் வணங்க மாட்டோம், படிய மாட்டோம்னு சொல்லி நம்ம போராடிக்கிட்டு கிடக்குறோம்.
நீங்க அந்த காலத்துல
வரிக்கு மேலே வரி போடுவேன்னு சொல்றியா, மிரட்டி தான் பார்க்குறியா?
300 ஆண்டுகள் ஆண்ட ஆங்கிலேய அரசு நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டது.
ஆமாம்,
போராடி எண்ணற்ற உயிர்களை தியாகம் செய்து விடுதலை பெற்றோம்.
விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் அவன் போனான்.
ஆண்களை கூட விடுங்க, எத்தனை பெண்கள் தம் மானத்தை இழந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, நிறைய பேர் இந்த சுதந்திரத்துக்கு போராட்டம் 3 பேர் நடிகர்கள்ல கண்ணம்மா என்ற ராஜ நடிகை சேலத்து நடிகர் சங்கத்துல இருந்தவங்க, அந்த அம்மாவும் போராடி இருக்காங்க.
போராடி இருக்காங்க.
இப்ப இவ்வளவு பேர் பாடுபட்டு வாங்கிய சுதந்திரத்துல வெள்ளைக்காரன் போயிட்டான், நம்ம வாழ்றோம்.
போயிட்டா
ஆனா வெள்ளைக்காரனோட ஒரு சட்டம் தான் இங்க இயங்கிட்டு இருக்கு.
என்ன சட்டம்?
மெக்காலேய கல்வி திட்டம். அவன் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இவங்களை நம்ம கல்வியை வச்சு அடிச்சிருவோம்னு.
ஐயோ, இதாவது
அப்பதான் மெக்காலே என்ற ஒன்பன் தான் கல்வியை சீர் சமைக்கிறேன், கல்விக்கு திட்டம் போடுறேன், அதை கொண்டு வந்து வச்சேதான் இன்னைக்கு இருக்கிற கல்வி திட்டம். தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு வரலாறு இருக்கு?
இம்புட்டு இருக்கு வரலாறு நிறைய இருக்கு சாமி.
கொஞ்சமா இருக்கு.
ஏன்னா அஜித் நடிச்ச படம் வரலாறு, அதுலயும் 2 டபுள் ஆக்ஷன்.
ஆனா நமக்கு என்ன வரலாறு இருக்கு? டேய் பல்ல உடச்சு முடியும் மாடாப்பா. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அப்புறம்
நீங்க வரலாறு பத்தி தெரியுமான்னு கேட்டீங்க, அதை வரலாறு பத்தி சொல்றேன்.
படம் பார்க்கறதுல குறியா இருப்பா இருக்கு.
KS Ravikumar படம் எடுத்தாரு.
ஐயோ முடியலடா உன்னோட. நான் என்ன சொல்றேன்னா, இந்த வரலாறுகள் மிக முக்கியம். எப்படியெல்லாம் இருந்திருக்கு.
ஆமாமா, இப்போ இன்னும் அந்த படம் எடுக்கல.
இப்ப நமக்கு வரலாறு என்ன எழுதுவேன்? கீழடியில தொல்லியல் துறை சார்பா தோன்றாங்க.
தோன்றாங்க. மண்பானை அந்த காலத்துல 400 ஆண்டுகளுக்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்பதாக.
4000 ஆண்டுகளுக்கு முன்னால முதுமக்கள் தாழி அதெல்லாம் கண்டெடுக்கப்படுது. தங்கத்துல சோழிங்கிறது இருந்திருக்கு. நாகரிகத்தோட கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கிறான் தமிழன்.
எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
என்ன?
4000 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த பாண்டங்கள்லாம் காட்டுறாங்க. இன்னொரு 400 வருஷம் கூட வேணாம், 40 வருஷம் போய் மண்ணை பூரா தோண்டான்னு வைங்களேன், கீழே அடியில் என்ன தெரியுமா இருக்கும்?
என்ன இருக்கு?
1848 5000 பீர் பாட்டில் பூரா புதஞ்சு கிடக்கும்.
அப்ப என்ன?
அடுத்த ஜென்ரேஷன் யோசிப்பாங்க, நம்ம முன்னோர்கள் பூரா இந்த சரக்கை தாண்டா சாப்பிட்ருக்காங்க போல இருக்கு.
அப்ப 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 தொல்லியல் துறை சார்பா இல்ல இல்ல இல்ல, அது யோசிக்கிறது அப்புறம். இந்த யோசிக்க விடாம தான் குடிக்க வச்சுட்டாங்களே.
ம் ம்
அவர் எழுதுறவர் என்ன எழுதுவார்? தொல்லியல் துறை சார்பா எழுதுவார் பாருங்க. தமிழ்நாட்டில் யாரும் மொத்தத்தில் மொடா குடியாரங்களா இருந்திருக்காங்க, பூமி பூரா பாட்டிலா தான் இருக்கு. வரலாறு சொல்லுமா சொல்லாது?
பாட்டில் முழுசா கூட இல்லை, நொறுக்கி போட்டு கிடந்திருக்கு.
எவ்வளவு பெரிய ஆபத்து, பேர ஆபத்து தானே. யோசிக்கிறோமா? நேற்று அறிவிச்சிருக்காரு ஒருத்தர், இனிமே பாட்டில் கீழே ஓட்டு உடைக்காதீங்க, காசுக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம்னு.
ம் நல்ல மனுஷன் தானே. ஒரு பாட்டில் போட்டால் 25.
உங்க தலையில ஓட்டு தான்டா உடைக்கணும்.
நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது. இங்கே வர இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க, மக்கள் கையெழுத்துட்டாங்க, அதெல்லாம் நான் பாராட்டுறேன்.
இல்லாத ம்
இந்த பொழுதன்னைக்கு இந்த தண்ணியை போடக்கூடாது, பாட்டில் போட்டு மண்டையை உடைக்கணும், இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
ஏன்?
கடவுள் எங்கே இருக்காரு?
கடவுள் எங்கும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்.
கிடையாது. குறிப்பாக இந்த இடத்துல இது இருக்காருன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஒரே இடமா இருந்தா சொல்ல முடியும்.
என் கூட வாங்க, நான் சொல்கிறேன்.
அப்படியா?
ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு முன்னால் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி,
வர பக்தர்கள் பூரா 2 ரூபா 1 ரூபா 5 ரூபா காசு தான் போட்டிருக்காங்க.
இருக்கிறதா போட்டிருக்காங்க.
பிச்சைக்காரன் பார்த்துருக்கேன், நம்மளுக்கு வருமானம் பத்தலை, இடத்த மாற்றும்டான்னு சொல்லி டாஸ்மாக் கடைக்கு முன்னால் உட்காந்துருக்கேன்.
பத்தலை மாத்து. ஓஹோ,
வந்த மதுப்பிரியர்கள் பூரா 50 20ன்னு போட்டிருக்காங்க. அப்போ தான் பிச்சைக்காரன் தட்டத்துக்கிட்டு சொன்னான், இறைவா இத்தனை நாள் தான் நீ கோயிலுக்குள்ளே இருக்க நான் நினச்சேன், ஆனால் இப்போதான் தெரியுது நீ டாஸ்மாக் கடைக்குள்ளே இருக்கேன்னு.
அங்க உட்கார்ந்துருந்தேன். இப்படி தாண்டா கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு. இந்த கெதியானதான் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம மக்கள் தறிகட்டு போறதனுடைய விளைவு.
என்ன ஏன்
பக்தி பக்தியா இல்லையே? ஓம் சக்தி கோயிலுக்கு போன தாய்மார்கள் போன வண்டி ஏங்க வந்துச்சு?
உள்ள ஆட்டம் போட்டா ஏ ஓம் சக்தி ஏ ஓம் சக்தின்னா சட்டி கிழிஞ்சு வச்சுல.
நீங்க போட்ட குத்தாட்டம். அப்ப கலாச்சார சீரழிவு தானே. நிலை என்னத்தை சொல்ல. சரி, அது போட்டேன். ஆமா, நீங்க என்ன
என்ன இப்படி பேசிவிட்டீங்க?
இப்போ பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
பக்தன் தான் பெரியவன்.
பார்த்தீங்களா? அந்த பகவானை மகிழ்விக்க நாங்கள் இப்படிலாம் போகிறோங்க.
இப்படியாடா செய்ய சொன்னாங்க.
யார்
எல்லாமே இருக்கு, இல்லாம எதுவும் இல்லை உலகத்துல. எது நமக்கு தேவை? அளவுக்கு மீறினா
எப்படி பார்த்தீங்களா? சாமி ஒரு விஷயம் சொல்றார், அளவுக்கு மீறினால் எல்லாம் கட்டிங்கோட நிப்பாட்டிக்கிறணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
அமிர்தமும் நஞ்சு. டேய், நீ என்னடா எங்கே சுத்தி அங்கேயே போய் நிக்கிற?
என்ன அது?
மனுஷனாடா நீ? உடலுக்கு ஆரோக்கியம் வேணாமா? காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே. என்ன காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் இஞ்சி சாறு. காலையில எந்திரிச்ச உடனே அதை வெந்நீர் தேன் கலந்து இஞ்சி சாறு சாப்பிட்டா
காலையில எந்திரிச்சு பல்லு விளக்காம ஒரு கட்டிங்கை சாப்பிட்டா தான் உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மத்தியான வேலையில சுக்கு காபி கஷாயம், அது ரொம்ப சிறந்தது.
ஆ ஆ ஆ
இரவு சாப்பிட்டு ஒரு சிட்டிகை அப்படிங்கிற தேக்கரண்டியில கடுக்காய் பொடி வெந்நீர்ல குடிச்சா அது ஒரு மண்டலமா 48 நாள் சாப்பிட்டா என்ன சொல்றாரு சித்தரு?
ஆ ஆ ஆ ஆ விருத்தம் என்ன?
விருத்தனும் பாலனாமே. விருத்தன்னா யாரு? கிழவன், வயதானவங்க, பாலன் மாதிரி இளைஞனா இருக்கலாமா?
ஆ ஆ ஐயா சொல்றது உங்களுக்கு புரியுதா?
என்ன பாலனாமே?
விருத்தனும் அப்படின்னா இப்படி இருக்கிறது, இப்படி நிற்கிறார்.
உன்னை செய்முறை முருகா, உன்னை செய்முறை விளக்கம் சொல்றாடா எடுவட்டவளை.
இல்லை சொல்லி காட்டணும்ல, எல்லாம் ஒண்ணுதானேங்க.
உடம்பு ஆரோக்கியம் அப்படி சொல்றா, தப்பு தப்பா அர்த்தம் பண்ணிட்டு இருக்க.
இப்ப அறிவு கோணினால் நூலை படின்னு இருக்கா, நரம்பு கோணி
எதை சொல்லணுமா அதை? ஆமா, மனம் கோணினால் நூலைப்படி, மரம் கோணலா இருந்தா நூலை பிடி.
நரம்பு கோணலா இருந்துச்சுன்னா அப்புறம் சொல்லி
ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கும் கதை சொன்னால அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ?
அதுக்கு நம்மளுக்கு வயகர மாத்திரை ஓட்டுக்கிட்டு இருக்காங்க, நரம்பு கோணுதுன்ட்டு.
ஏன் என்னைக்கு இருந்தாலும் இழுத்துரும்டா.
ஆ ம் ம்
இந்த உடம்பும் மாட்டு வண்டியும் ஒண்ணு, ரொம்ப வித்தியாசமெல்லாம் இல்லை. மாட்டுக்கு அறிவு இருக்கு, மாட்டு வண்டிக்கு அறிவு இல்லை.
ஆ இல்லை
அறிவில்லாத மாட்டு வண்டியை அறிவுள்ள மாட்டோட பூட்டணும்.
ஊற்றம்
மாடு தன்னா போய் சேராது, வண்டியும் தானா சேராது. மாட்டு வண்டிக்கும் மாட்டுக்கும் உரிமையாளர் என்ற உடையவர் ஒருத்தர் இருக்கார்.
அவருக்கு அறிவு இருக்காது.
அவசரப்படாதயா, ஏதாவது கொஞ்சம் அறிவு இருக்கு.
ஏன்
இப்ப மாட்டு வண்டி உரிமையாளர் தான் வண்டியை பூட்டணும்.
பூட்டணும்
பூட்டிட்டமேங்கிறதுக்காக மாடு சௌரியத்துக்கும் போக முடியாது, வரமாட்டேன்னு வண்டியும் சொல்லாது.
போகாது, சொல்லாது.
ஆனா ஓட்டுறது யாரு?
அம்மாளிதான் ஓட்டணும், தார் குச்சி வச்சு குத்தணும், தா தா துற தா அப்படின்னு.
அவர் தான் ஓட்டணும். அவர் தான் உரிமையாளர்.
ஆமாம்,
அவர் தான் எவ்வளவு தூரம் ஓட்டணும், எங்க ஓட்டணும், எப்ப நிறுத்தணும், எப்படி அவுக்கணுங்கிற கணக்கு யார்கிட்ட இருக்கு?
அவர்கிட்ட தான் இருக்கு,
அதுபோல இந்த உடம்புக்கு அறிவு இல்லை, ஓடுற ஆத்மாவுக்கு அறிவு இருக்கு. அறிவில்லாத உடம்புல ஆத்மாங்கிற அறிவை பூட்டி இறைவன் என்ற பரமாத்மா ஓட்டுறேன்.
ஓட்டுறாரு.
எப்ப ஓட்டணும், எவ்வளவு தூரம் ஓட்டணும், எங்க அவுக்கணுங்கிற முடிச்சு அவன் கையில இருக்கு.
அது உண்மைதான் ஐயா.
எச்சரிக்கையா இருங்க. இயற்கை நமக்கு நிறைய அறிவுறுத்துது.
இப்போ
இப்ப பாத்தியா, உத்தரகாசி என்ற உத்தரகாண்ட் மாநிலத்துல திடீரென்று பெரு வெடிப்பு. வெடிப்புனா என்ன? ஒரு குடம் உடஞ்சா எப்படி தண்ணி ஊத்தும், அது மாதிரி மேக வெடிப்பு ஏற்பட்டு ஒரே நேரத்துல மொத்தமா கொட்டியது.
அந்த மாதிரி
போய் பல ஆயிரம் குடும்பத்தை மூடி பிடிச்சு.
சண்டாளத்தனமே.
இப்ப நடந்ததுயா?
இப்போ என்ன காரணம்?
அப்ப இயற்கை எவ்வளவு அறிவுறுத்துது நமக்கு,
இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு பயம் கொடுத்துக்கிட்டே வருது.
எச்சரிக்கையை கொடுக்குது இல்ல? கசா புயல் என்ன பாடுபட்டுச்சு இங்க, என்ன பாடுபட்டோம்?
இயற்கை அழி பார்த்தீங்களா? ரொம்ப சிரமப்பட்டு போகணும்ல.
சுனாமி வந்து என்ன பாடுபட்டோம்?
என்ன பண்ணாலும் நாங்கள் திருந்த மாட்டோம்,
நடுக்கம் திருந்தவே மாட்டோம். சத்தியம் பண்ணி வந்திருப்பியோ இருக்கிறார். உங்களெல்லாம் என்ன செய்யறேன்?
ஆமாம், ஏன் நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லி எங்களை திருத்த பார்க்குறீங்க? நாங்கள் நாசமாக தான் போவோம் அப்படி தான் நாங்கள் நினைப்போம்.
விமானம் அதை விட செயற்கையா மனுஷன் கண்டுபிடிச்ச விஞ்ஞானம்.
ஆ ம் ம்
விஞ்ஞானம் எவ்வளவு ஆபத்துன்னு பாரு. புறப்பட்ட விஞ்ஞானம் திடீர்னு கீழே விழுகுது.
ம்
சரி, விழுந்து தொலைஞ்சிச்சு, எங்கேயாவது போய் கடல்ல விழுகலாம், இல்லை பொட்டல்ல விழுகலாம். மருத்துவ படிப்பு படிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மாணவர்கள் தலையில விழுந்து அவங்கள 13 பேரை கொண்டு விட்டுறாங்க.
நேரம் அங்கே போய் வேலை செஞ்சிருக்கு.
என்னடா உடனே நேரத்து மேல பழிய போடுவாங்க.
விதி வழியது ஐயா. வேற என்ன பண்ண சொல்றீங்க? மரணங்கிறது எல்லாத்துக்கும் உறுதியானது.
பொருதுவானது.
அது எப்போ எந்த நேரத்தில் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது.
அதான் ரகசியமா வச்சா இறைவன்.
அது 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 சிவரகசியம் மாதிரி அது ஒரு ரகசியம்.
நம்ம படிக்கும்போது பாட புத்தகத்துல மாவீரன் அலெக்சாண்டர்னு ஒண்ணு படிச்சோமா?
பார்த்தேன் அலெக்சாண்டர் நான் படித்தது என்ன பார்த்துருக்கேன்.
மாவீரன் அலெக்சாண்டர் எங்க?
அலெக்சாண்டர் வந்து ஐயா கேப்டன் விஜயந்த் ஐயா நடித்த படம்.
டேய் என்னடா நீ உன்னோட ஐயோ கடவுளே. மாவீரன் அலெக்ஸ் பல நாடுகளை கட்டி ஆண்ட மன்னன். அவங்க அப்பா லூயிஸுக்கே அவர் வந்து ரொம்ப புத்தி சொன்ன ஒரு நீதிமன்றத்தில் தெரியுமா உங்களுக்கு?
அப்புறமா ம் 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 சத்தியமாக நான் போகல, நீதிமன்றத்துக்கு நான் போகல.
அப்ப பாருங்க, படிச்சு
போயிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏன்டா இப்ப நானாடா போயிட்டு வந்தேன், படிச்சல்ல, அதை சொன்னா வரலாறு சொல்லுது இல்ல.
படிச்சிருக்கேன். நீங்கள் வரலாறு சொல்லுங்க. வரலாறு சொல்லவா?
வேணாம் அப்பா நல்லா இருப்பாடா விட்றா போட்டு போய் நான் கேட்கிறேன் பாரு. எல்லாரையும் சொல்லுவோம்.
சொல்லு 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 சொல்லு.
ஆமா, அப்ப
அது வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து 3வது பாகம். அதில் வந்து பகுதூர் வெள்ளை வெள்ளையம்மா ஊமைத்துரை கட்டபொம்மு. அதில் கம்பளப்பட்டாளம் நேற்று போதகுரு போட்டார். நேற்று நானும் கம்பளப்பட்டாளம் போட்டேன். ஜாக்சன் துறை மணிங்கிறவர் நேற்று ஜாக்சன் துறை போட்டார். நேற்று
அவர் என்ன கேட்டாரு, நீ என்னடா சொல்லிட்டு
கட்டபொம்மன் நாடகத்தை பற்றி சொல்ல சொன்னார்.
விளையாட்டு பருவம் யா உன்னைய என்ன சார் அப்படி அலெக்சாண்டரு இறக்கும் போது சொல்லிட்டு செத்தானா?
ஆ என்னது?
நான் செத்தா சவப்பட்டியை தூக்குற போது யாரும் சாதாரணப்பட்டவர் தூக்கக்கூடாது, இந்த உலகத்துல உயர்ந்த மருத்துவர்களை சுமக்க சொல்லுங்கன்னாராம்.
ம் ம் ஓஹோ ம் ஆ ஆ
சரின்னு சொல்லியாச்சு. சவப்பட்டிகளை என் உடம்ப வைக்கும் போது கையை இப்படி வைக்காம கை ரெண்டையும் வெளியில வச்சு தூக்கிட்டு போங்கன்னாராம்.
ஏன்
அப்புறம் கடைசியா நான் தூக்கிட்டு போற பாதையில ரெண்டு பக்கமும் நான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற காசு பணம் தங்கம் வைரம் வைடூரியம் வெள்ளி என்னென்ன இருக்கோ அசையும் சொத்து அது எல்லாத்தையும் அங்கங்க குவியல் குவியலா வைங்க, ஏழை எளிய மக்கள் எடுத்துக்க சொல்லிருங்க, அறிவிச்சிருங்க அப்படின்னார்.
ம்
கடைசியா கேட்கறாங்க, ஏயா அப்படி உங்களை மருத்துவர்களை தூக்க சொல்றீங்களே ஏன் அப்படின்னா, மரணம் என்பது எல்லாருக்கும் போது, அந்த மரணத்திலேருந்து எவ்வளவு பெரிய மருத்துவரானாலும் யாரையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற இந்த உலகம் உணரணும், எல்லாருக்கும் புரியணும், அதனால தாண்டா மருத்துவர்களை தூக்க சொல்றேன்.
காப்பாற்ற முடியாது.
அப்புறம் கையை வெளியில வைக்க சொன்னீங்களே, உலகத்தை கட்டி ஆண்ட மாவீரன் அலெக்சாண்டர் போகும்போது செத்து போகும்போது வெறுங்கையோட தாண்டா போறான்னு உலகம் சொல்லணும், அதனால கையை வெளியில வைக்க.
தெரிஞ்சுக்கிறேன் நான்.
அப்புறம் ஏன் சொத்தெல்லாம் அங்கே வைக்க சொன்னீங்க? ஆமா, வெறுங்கையோட போனவன் சொத்து பத்தெல்லாம் வேற யார்ட்டையும் கொடுத்துட்டோம்னு நினைக்கப்படாது இல்ல, அதுக்காகத்தான் ஏழை எளிய மக்கள் கொடுத்துட்டு போனான்னு வைக்க சொல்றான் அப்படின்னா.
பார்த்தீங்களா?
இப்ப இதை வரலாறுல படிச்சோம்ல, இது போல நம்ம நாட்டில் யாரும் வரலாறு இந்த மாதிரி செய்யலையா?
ம் விஜய இல்லையா?
சாதனை இல்லையா? இருக்கு, வைக்க மாட்டேன்.
இருக்கு.
வரநாட்டுக்காரன் மேல் நாட்டுக்காரன் பூரா வரலாறு பூரா நம்ம பாத புத்தகத்துல இருந்துச்சு, நம்ம வரலாறு வைக்கப்படலை. நம்ம வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்து மறைந்த ஐயா ஜனாதிபதியா இருந்த அப்துல் கலாம் ஐயா நமது பக்கத்து மாவட்டம் ஜனாதிபதி ஆயிட்டாரு. இந்திய நாட்டின் முதல் குடிமகன், உயர்ந்த பதவி, ராஷ்டிரபதி பவன் என்ற ஜனாதிபதி மாளிகைக்குள்ள நுழைகிறாரு. காவலாளி ஓடி வந்து காலில் கிடந்த பாதரட்சங்கிற செருப்பை கலட்டுறாரு.
ஏன்னு கேட்கிறாரு. என் வேலை அது கொடுத்துட்டு போங்க, தொடச்சி வைக்கிறேன், திரும்ப வரும்போது தர்றேனாரு. ஐயா கோவம் வந்துருச்சு, இது ஒரு வேலையா, இதை நான் பார்க்க மாட்டேனா, போய் அவனுக்கு வேலை இல்லைட்டாரு. அவர் பதறி போனார், ஐயா வந்தது வரும்னு என் வேலையை தொலைச்சு விட்டியல, உனக்கு இந்த வேலை இல்லை, இந்த ஜனாதிபதி மாளிகை முழுவதும் மரஞ்செடி கொடிகள் நிறைய இருக்கு, போய் தண்ணி ஊத்துன்ட்டார் 5 வருஷத்துக்கு. இப்போ 5 வருஷம் முடியுது, ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியாகி வரப்போறாரு. இப்போ 5 வருஷம் முடிஞ்சு ஜனாதிபதியா இருந்த அப்துல் கலாம் ஆகிய அவரு மாளிகைக்குள்ள இருந்து வெளியில 2 கை பெட்டியோட வர்றாரு. வெளியில வந்தவர் அந்த 5 வருஷத்துக்கு முன்னால தண்ணி ஊத்த போச்சொன்னார் பாருங்க அந்த தம்பி, அவரை கூப்பிட்டு விடுறாரு.
ம்
அவர் வர்றாரு அந்த தண்ணி ஊத்துற பூவாளியோட, தம்பி இந்த பெட்டி ரெண்டையும் கழுவிட்டு மகிழுந்துல எடுத்து வைங்கன்னு சொல்றாரு. அவர் நனைஞ்சிருமையா உள்ள ஏதாவது இருந்தா ஒன்னும் நனையாது, கழுவி வைங்க. கழுவி எடுத்து வச்சுட்டு கேட்கிறாரு, எதுக்கு ஐயா பொட்டியை கழுவ சொன்னீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு அப்துல் கலாம் ஐயா, நான் 5 வருஷம் ஜனாதிபதியா இருந்திருக்கிறேன், இந்த நாட்டோட முதல் குடிமகன், உயர்ந்த பதவி. அப்ப இந்த உலகத்துக்கு நான் என்ன சொல்லணும், ஜனாதிபதியா இருந்த அப்துல் கலாம் ஜனாதிபதி மாளிகை விட்டு வெளியில வந்த போது ஜனாதிபதி மாளிகையிலிருந்து ஒரு தூசை கூட எடுத்துக்கிட்டு போலன்னு உலகம் சொல்லணும், அதுக்கு தாயா கழுவி வைக்க சொன்னேன்னாரு. அவர் வாழ்ந்த நாட்டில் அவர் பிறந்த மண்ணில் இருக்கா இன்னைக்கு வரலாறு? இப்ப இவர் வரலாறுலாம் பாடப்புத்தகத்தில் வைக்கணுமா வேண்டாமா?
வைக்க மாட்டேறாங்களே, வைக்கிறதுக்கு இடம் பத்தலை, வைக்கிறதுக்கு இடம் பத்தலை.
யார் உங்க அப்பா தானே தலைவர்? இடம் பத்தலை.
இதுவே மது ஊசி ஏதாவது அதுவும் இடம் இல்லையே, சுடுகாட்டில் கூட இடம் இல்லைன்ட்டாங்க.
உங்களை புதைக்கிறதுக்கு இடம் இருக்கேன்டா. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நம்ம கண்ணதுக்கு பெரியவர்.
அப்போ தான் நடமாடும் இயந்திரம் வந்துருச்சு இல்லைங்க.
எங்க வந்துருச்சு?
ஒரு ஃபோன் பண்ணால் போதும், லவக்கன் வீட்லேயே வந்து எரிச்சு சாம்பலை கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆ
ம் தெரியுது, சாமியார் மாதிரி தெரியுது.
சரி, என்ன யாருன்னு தெரியுதா? என்னன்னு? ஆ, சாமி யாரு?
அதான் யார்? உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
சாமியாரையே சாமியார் யாருன்னு கேப்பியா?
இல்லை, உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
சாமியார்னா சாவை மீண்டவன் சாமியாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் உங்களை நான் எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஆ, என்னைய பார்க்க முடியாத.
அப்போ இருந்து உங்கள் மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஆளை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, பார்த்துருக்கேன், எங்கே பார்த்தேன்?
ஏய், என்னைய பார்க்க வாய்ப்பு இல்லை.
அட பார்த்துருக்கேன், மாட்டுத்தாவணியில் 3வது ஜூஸ் கடையில் இந்த வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிற குரூப்பு தானே.
எங்கே வந்த? அங்கே எதுக்கு நான் வந்தேன்? அச்சோ சிவசிவா நமோ நமக நாராயணா நம. டேய், அதெல்லாம் சோத்தால் அடிச்ச பிள்ளைங்க சோத்துக்கு வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிறாங்க. நீ வேற கடவுள் பேரை சொன்னா பிச்சை எடுக்கலாம்னு வந்தாங்க. அவங்க தான் பெரும்பாடு படுத்துறாங்க இந்த நாட்டில்.
அப்போ நீங்கள் யாரு?
நான் மூவாசியும் இல்லாதவன், நாரத மகரிஷி, திருலோக சஞ்சாரி, பிரம்மாவின் மைந்தன்.
யாரு நீங்கள் தானே?
ஆ, உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு போக முடியுமா?
எதுக்கு வந்தீங்க? பார்த்துட்டீங்களே, போக வேண்டியது தானே?
வந்ததும் புதுசு உழுததும் தரிசனம் போக முடியுமா?
அப்படியா?
அதனால தான் என்ன ஏதுன்னு விசாரணை.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
வந்தானே தொண்டை வத்த வத்த மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொன்னீங்க, நல்ல கருத்துக்களை மக்களும் கேட்டாங்க.
ஆமாம், ம்,
இருந்தாலும் அவங்க உபசரணை பண்ணுறாங்க இல்லையோ, நான் உபசரணை பண்ணணும்.
கண்டிப்பாக. ஏன்னா அது கேட்கறதுக்கான ஞானவான்கள் இங்கே இருந்ததுனால தான் நம்மளோட சரக்கு இங்கே விலை போகுது.
கண்டு சொல்ல முடிஞ்சிச்சு. பரவாயில்லையே.
ஆ
எவ்வளவு சரக்கு?
ஆரம்பிச்சிட்டானுயா. நான் சொல்ற சரக்கு எது தெரியுமா? வெங்காயம்.
அறிவுங்கிற சரக்கு.
வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன இங்கா சுமந்திருப்பார் இச்சகத்தில் மங்காத சீரகத்தை தந்தீரேல் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரேன்னு அவர் திரு ஏரகம்.
வெந்தயத்தாலாவது. அப்போ எங்கள் இடத்துக்கு வந்துட்டியே, ஏதாவது சாப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் பெருமை எனக்காக.
ஆமா, நான் சாப்பிட்றது தம்பி அப்படிலாம் இல்லை.
இவ்வளோ தூரம் பக்குவமாக கேட்குறேன், தொண்டை காஞ்சிருக்கேன் எனக்காக, காலை பிடிச்சி கஞ்சி கேட்குறேன், நீங்கள் சாப்பிட்டு எனக்காக, எனக்காக உங்களை வச்சு எனக்கு ஒரு சிறப்பு கிடைக்கணுமா இல்லையா?
சச்சா, அதெல்லாம் நான் இல்லை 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 நான் இங்கே பாரு, நான் ஐயோ இன்னும் ரொம்ப பணிகிறானே, ரொம்ப பாசம் வச்சிருக்கிறானே, நான் அப்படி எதுவும் உணவு சாப்பிட்றது இல்லையப்பா. இல்லையா, நான் காற்ற உணவாக உட்கொள்பவன்.
அதுக்குன்னு நான் சைக்கிள் பம்பை கொண்டு வந்து அடிச்சா கொடுக்க முடியாது.
அதெல்லாம் இல்லை, அந்த காத்தெல்லாம் இல்லையா.
எனக்காக
ஆமா, பல பிரியப்படுற என்ன வச்சிருக்கிற?
ஒரு கட்டிங் இருக்கு சாப்பிட்டு.
டேய், அட ஏன்டாவே மடப்ப, ஐயோ கடவுளே, என்னையும் மாத்திரான் பாரு.
ஆத்திலா அவர் ஐயா கவனிச்சுக்கிட்டே இருக்கு.
நிறைய உங்க நாடகத்தை பார்த்துருக்காரு. வடிகட்டுறது
அப்புறம் சொல்றேன், வள்ளி வந்தோன்னு சொல்றேன், நான் சொல்றேன், அவசியம் சொல்றேன். செல்லும் செல்லாது.
கண்டிப்பாக சொல்லுவார், சொல்லுவார், நிறைய சொல்லுவார்.
நவகோடி நாராயணன் செட்டியார் சரி சொல்லிடுவோம் அப்படி.
சரி.
நவகோடி நாராயணன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வட்டி கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு.
ம்.
அவர் பாருங்க வட்டி பணம் வசூல் பண்ண போயிருக்கிறாரு. 1 லட்சம் ரூபா வசூலாயிருக்கு அந்த காலத்திலேயே.
ஓஹோ, அப்போவே பெரிய பணம்ல.
ஆமா, அதுக்காக வட்டி அதிகமாக வாங்க மாட்டாங்களாம், கொஞ்சம் குறைவா.
நான் ரொம்ப கம்மி தான்.
4ல் 1 பங்கு தர்மத்துக்கு, 4ல் 1 பங்கு கோயிலுக்கு, 4ல் 2 பங்கு தான் வச்சுக்குவாங்களாம் அந்த வட்டி பணத்தில்.
ஆ ஆ அவருக்கு
அப்படி வட்டி பணம் 1 லட்ச ரூபா வசூல் பண்ணி மடியில் வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் பொழுது போயிடுச்சு, இருட்டுக்கள் நடந்து போக முடியாது, காடுகள் நிறைந்த பகுதி.
பயம்
ஆமாம், எவனாவது களவாணி பேர்ல தெரிவாங்க, இப்போவே இவ்வளவு இருந்திருக்காங்க, அப்போ எவ்வளோ இருந்திருப்பாங்க அப்படின்னு என்னடா பண்ணுறது யோசிச்சிருக்காரு.
இருந்திருப்பாங்க.
பக்கத்தில் ஒருத்தன் 6 அடி உயரத்தில் ஒரு பயில்வான், ஆஜானுபாகுவான தோற்றம்.
ம் ம்
அவனை கூப்பிட்டு, தம்பி என் கூட என் ஊர் வரைக்கும் வா, உனக்கு சம்பளம் தர்றேன் காலானா. அந்த காலத்தில் அந்த காலனாவை கொடுத்து அவனை கூட்டிகிட்டு போயிருக்கிறார். போகும்போது ஐயா பசிக்குது சாப்பிடணும். சரி சாப்பிடு. ஒரு உணவகத்தில் அவன் 10 ஆள் சோத்தை மொத்தமாக ஒத்தாளாக சாப்பிட்டுருக்கிறான்.
ஆளு கொஞ்சம் உயரம்ல, தடிச்சாளு செய்யாது செய்யாது.
ஆமாம், அதிகமாக சோத்தை தின்னா புத்தி வேலை செய்யாது தெரியுமா இல்லையா? இப்போ என்னாச்சு, சாப்பிட்டு 2 பேருமா நடந்து போயிட்டே இருக்கா. அமாவாசை இருட்டு, பாதி சாமம்.
ம்.
இப்போ இந்த பயில்வான் பயந்துட்டேன்.
ஆ
செட்டியார்ட்ட கேட்குறேன், ஐயா எனக்கு என்னமோ பயமா இருக்கு, ஆமாம் என்னை விட்டுருங்க, நான் அப்படியே ஓடி போயிடுறேன்.
இருட்டா இருக்கு.
அட என்னடா படுவாய் பேல, நான் உன்னைய கூட்டி துணைக்கு கூட்டிட்டு வந்தா நீ என்னைய விட்டுட்டு போறேங்கிற, இருக்கிறது இன்னும் பாதி தூரம் இருக்கு, விடு, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நான் வேணா இன்னொரு காலம்னா உனக்கு சம்பளம் தர்றேன், நம்ம 2 பேரும் இப்படி செடி மரவில் தங்கிட்டு தூங்கி வந்துட்டு விடிய காலம் போய் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டேன்.
காலனா ஒன்று. ஆமாம், காலையில் போய்க்கும்,
இப்போ செட்டியார் ஒரு செடி மரவில், இவன் ஒரு செடி மரவில் படுத்துட்டாங்க. ஆனால் செட்டியாருக்கு தூக்கம் இல்லை, மடியில் கணம் இருக்குல்ல, வந்துருச்சு, தூக்கம் இல்லை, காசு இருக்கு.
வராது. அவள் வழியில் பயம் இருக்கும்ல.
இவன் வெறும் பைய தூங்கிட்டான். தூங்குனவன் அங்கே கிடக்கப்படாது, தூக்கத்தில் உருண்டு பாதைக்கு வந்துட்டேன்.
ம் ம்
பாதைக்கு வந்தா பாதி ஜாமத்தில் அவர் நினைச்ச மாதிரி ஒரு 5-6 களவாணி பேரு அந்த வழியாக வர்றாங்க.
வர்றாங்க.
வந்தவங்க இவனை தாண்டி தாண்டிக்கிட்டு போக, தாண்டுனதுல ஒருத்தன் இவனை இடிச்சு விட்டேன்.
ஆ
இடிச்சவன் சும்மா போகக்கூடாது, டேய் பின்னால் வர்றவங்க சொல்றேன், டேய் பார்த்து வாங்கடா பனைமரம் ஒன்று கிடக்குன்னு சொல்ல.
ம்
அடுத்து வந்து இடிச்சு விட்டு சொல்றேன், அவனும் சொல்றேன், டேய் பார்த்து வாங்கடா பனைமரம் ஒன்று கிடக்குன்னு சொல்ல. என்னதான் வெறும் பயலா இருந்தாலும் ரோசம் வரும்ல, ரோசம் வந்து ஒன்றுக்காக போறதில்ல.
ம்
வெறுப்பா எந்திரிச்சான் வெறப்பா, டேய் யாரா அவன் என்னை பனைமரம் பண்ணது, யார் என்னை பனைமரம் பண்ணது, பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமா, யாரா அவன் என்ன பனைமரம் பண்ணது, பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமான்னு. போன களவாணி பெழுகும் சுதாரிச்சுக்கிட்டாங்க, என்ன ஏதோ காசு வச்சிருப்பேன் போல இருக்க, கத்துறானே போடுறா போடு ஒரு அறை படக்குன்னு எடுத்து காலனாவை கொடுத்துட்டேன்.
புறா அவனை.
காலனாவை வாங்கிட்டு அந்த இருட்டுக்குள்ள இப்படி பார்க்க அந்த களவாணி பயலு இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல, அவங்க காலனாவா அரையனாவான்னு பார்க்க இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம சொல்றான், என்னப்பு காசு செல்லுமா செல்லாதான்னு பாக்குறீங்களா, செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் செடி மரம் இருக்காரு போய் கேளுங்க, அவர் தான் கொடுத்தாருன்னு.
ஆ
முடிஞ்சிச்சு. செட்டியார்ட்டு 1 லட்சத்துக்கும் உழ வச்சு உயிருக்கும் உழ வச்சு விட்டேன். சேர்க்கை நல்லா இல்லைன்னா பிரச்சனை இப்படித்தான்.
இப்படிதான் வரும்.
சரிதான், சரி இருக்கட்டும். அதனால செல்லும் செல்லாது செட்டியார் வந்துருவாரு, செட்டியார் மேனுக்கு இங்கே இடம் கொடுக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பார்க்கணும், நிறைய பேர்த்த நீங்களும் பார்க்கணும், பேசணும், கொள்ளணும்.
ஆமா ஆமா ஆமா, இங்கே சத்தம் கேட்டுச்சு மேலூர்ல இருந்து.
ரொம்ப சந்தோஷம். எங்கேருந்து வரீங்க? எப்படி பைப்பா சொல்லி வந்தீங்களா?
அப்படித்தானே வந்தா எல்லாரும்.
அப்படியா?
ஆமா ஆமா, ககனமா இருக்குமா வந்து இங்க வள்ளி என்ற ஆளோலம் சோன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு.
சந்தோஷம் சாமி. யாரை பார்க்க வந்தீங்க? அது என் தங்கச்சி வள்ளி, நம்பிராஜ மகன்.
நம்பி மகன் ஐயா, ஆட ஏன் அப்புறம் இந்த சாராயத்தை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஏன் வேணும்னா சொல்லுங்க, வாங்கி தரேன்.
இப்போ நம்ம என்ன கொடுக்குறேன் வாங்கி வச்சுக்கிட்டு தெரியாத நீ? டேய், அப்போ நீ இந்த காட்டில் இருந்த விட்டுவிட்டு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கியா?
அப்படிலாம் சொல்லாதீங்க. சாராயத்தை எப்பொழுதுமே தப்பாக பேசாதீங்க.
ஆமாம் ஆமாம், பேசப்படாது.
எப்பொழுதுமே உயர்வாக பேசுங்க. போகிற மேடையில் பூரா உயர்வாக பேசுங்க.
இங்கே பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கள, இல்லை
எத்தனை தாய்மார்கள் தள்ளி எடுத்து விதவைகள் நிரம்பிய இந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நான் கேட்குறேன், இவ்வளோ தூரம் மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு நல்ல விஷயங்களை பேசுகிறீங்கள, நீங்கள் பெரியவங்க தானே.
ஆ ஆ
முழக்கங்காளி என்ன முழக்கங்காளி, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன்.
அதான் என்ன கேட்குறேன்?
ஒரு பால் வியாபாரி வீட்டுக்கு வீடு பால் ஊத்துறாரு பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், ஊத்துறாரு.
இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
இது கொடுமை இதெல்லாம். பாலை வீடு வீடாக கொண்டு ஊற்ற வேண்டியிருக்கு. பாலா போன சாராயத்தை எங்கே வச்சிருந்தாலும் கண்டுபிடிச்சு போடுறேன்.
இது சாபமா வரமா?
எனக்கு என்னமோ சாவம் தான் நினைக்கிறேன்.
சாபம்.
ம்,
டாஸ்மாக் கடையை சந்து பொந்தில் தானே வச்சிருக்காங்க.
ஆமாம்,
12 மணிக்கு கடை திறந்தோன்னே ஈசியல் மோச்ச மாதிரி கூட்டம் கூடுதல.
திறக்கலினாலும் அங்கே படுத்துடுறாங்க.
இது வரமா சாபமா?
அது என்னமோ, அது ஒன்றும் வரவும் இல்லை சாவமும் இல்லை. இவன் மதிகட்டு போய் இந்த கதி இல்லையா?
கிடையாது. இந்த உலகத்தை படைச்சது யாரு?
இறைவன்.
கடவுள் இந்த பூமிக்கு வந்திருக்காரு.
சரி.
மனிதர்கள் எப்படி தான் வாழ்றாங்க பாப்போமே, இந்த வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம்னு சொல்லி கடவுள் பூமிக்கு வந்திருக்காரு மனித ரூபம் கொண்டு.
ஆ ஓ, மாறு வேஷத்தில் வர்றாரு.
வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம்.
ஆ
ஆமா, வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல.
சரி,
சுத்தி முத்தி பார்த்துருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு பால் வியாபாரி பாலில் தண்ணி கலந்துக்கிட்டே இருந்திருக்காரு.
இப்பவும் தான் கலக்கிறான்.
சரி, பாலில் தண்ணி கலக்குற.
கோச்சிக்காதிய, பாலுக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது.
ஆ ஆ
எவ்வளவு தண்ணியை ஊற்றினாலும் வியாபாரியை காட்டி கொடுக்காது.
அது உண்மைதான்,
தேநீரில் எவ்வளவு தண்ணி ஊற்றிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். டீ குடிச்சியா இல்லையா?
அது உண்மைதான். ஆ
எவ்வளோ திக்காக இருக்குது.
ஆமா,
நல்ல மனுஷன் சம்பாதிக்கிட்ட விட பாவம் அவர் என்ன பண்ணுவார்?
அப்படி சொல்லி அவர் ஊற்றிக்கிட்டு தான் இருக்காரு.
நாட்டில் எவ்வளவோ கொள்ளையடிச்சிட்டாங்க, அவர் என்ன தண்ணியை தான் கலந்தார்.
அப்போ பாலில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கும்பொழுது கடவுள் பார்க்குறாரு, பாலில் தண்ணி கலக்கிற எப்படியும் குடிக்க தண்ணி வச்சிருப்பியான் அப்படின்னு சொல்லி கடவுள் போய் கேட்குறாரு.
வச்சிருப்பேன்.
எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்க தண்ணி குறான்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆ
உடனே அந்த வியாபாரி, போப்பா என்ன பாலில் கலக்கிறதுக்கே தண்ணி வத்தல, உனக்கு குடிக்க வர தண்ணி கொடுப்பாங்களா போயான்னு சொல்லி விரட்டிட்டார்.
தண்ணி இல்லை, நீ வேற. ம் ஆ
கடவுள் மனவேதனையோடு நடந்து வந்திருக்காரு.
ஆ
அந்த நேரத்தில் டாஸ்மாக் கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கடவுள் கடைவாசல்ல தண்ணி கேட்டார்.
ஆஹா,
எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்க தண்ணி குறான்னு சொல்லி கடவுள் கேட்டிருக்காரு.
தண்ணி இருந்தா கொடுங்கடா. ஆ
உடனே அதில் வேலை பார்க்கக்கூடிய ஆளுக்கு பூரா, எப்பா ஏய் இந்த ஆளை கூட்டிட்டு போய் தண்ணி ஊற்றி விடுங்கடா அப்படின்னு சொல்ல உள்ளே கூட்டிட்டு போய் பாட்டில் பாட்டிலாக ஊற்றி விட்டுருக்காங்க.
ஆ ஆ
கடவுள் சரக்கை போட்டு வரம் கொடுத்தாரா.
என்னன்னு?
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், தக்காளி அவன் கொடுக்கல.
ஆ ம்
இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊற்றணும்.
ம்
நான் தண்ணி கேட்டோன்னு பாட்டில் பாட்டிலாக கொடுத்த வத்தியா, நீ சந்தில் பொந்தில் கடை வச்சாலும் கூட்டம் பூரா ஒன்னே தேடி வரும்டான்னு கடவுள் கொடுத்த வரம்.
ம் எவ்வளோ அற்புதமாக இந்த கதையை தயார் பண்ணியிருக்க பாரு. ஓ மூளையும்.
எங்களுக்கும் கை தட்டுறதுக்கு ஆள் இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கும்ல.
ம் ம்
கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் பிறக்கும்னு பாடி வைத்தார்கள்.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, கேட்ட கூப்பிடுங்க.
இப்போ நான் பாப்பாவை கூப்பிட்றேன்.
ஆ கூப்பிடு.
மக்களை நீங்கள் எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது, கூப்பிடு.
முழக்கங்காலி வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
கூல்சாமி எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி. எங்க வந்துட்டாரா? அதானே பிறக்காதே இவ்வளவு நேரம் இருந்தா.
ஆடாமா வாடாமா.
தென்பதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே.
கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா.